நீங்க எப்பவாவது நடுராத்திரியில ஒரு மூணு இல்ல நாலு மணிக்கு எந்த அலாரமும் இல்லாம திடீர்னு கண்ணு முழிச்சிருக்கீங்களா? நான் சொல்றது சும்மா தூக்கம் வராம புரண்டு படுக்கிறது இல்ல, பட்டாசு வெடிச்ச மாதிரி டக்குன்னு முழுசா முழிச்சுக்கிறது. நம்மள பலருக்கும் இது நடந்திருக்கும். அப்படி நடக்கும்போது ச்சே தூக்கம் போச்சேன்னு நினைச்சிட்டு வேற ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இந்த மூணு மணி விழிப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இது வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்ப நினைக்கிற ஒரு மிக முக்கியமான சிக்னல்னு சொல்லுது. அப்போ இந்த அதிகாலை விழிப்புக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணங்கள் என்ன? பிரபஞ்சம் அப்படி என்னதான் மெசேஜ் அனுப்ப முயற்சி பண்ணுது? ஒருவேளை அப்படி முழிச்சா நாம என்ன செய்யணும்? இத பத்தி இந்த ஆதாரங்கள் சொல்றத ஆழமா அலசி ஆராய போறோம். வாங்க உள்ள போலாம்.
கண்டிப்பா. முதல்ல இந்த மூணு மணியிலிருந்து அஞ்சு மணி வரையிலான நேரத்துக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்னு பாத்துடலாம். நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகள் இந்த நேரத்தை த டிவைன் அவர், அதாவது தெய்வீக நேரம் அல்லது ஆன்மீக நுழைவாயில் நேரம்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்களேன், அந்த நேரத்துல ஊரே அமைதியா இருக்கும். வண்டி சத்தம், டிவி சத்தம்னு எந்த இரைச்சலும் இருக்காது. இந்த ஆதாரங்கள் இன்னும் ஒரு படி மேல போய் வளிமண்டலத்துல இருக்கிற அண்ட அலைகள், அதாவது காஸ்மிக் வேவ்ஸ் கூட ரொம்ப குறைவா அமைதியா இருக்குங்கிறத. ஒரு பெரிய ஹால்ல எல்லாரும் அமைதியா இருந்தா ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட எவ்ளோ தெளிவா கேக்கும். அது மாதிரி தான் இந்த நேரம். இந்த ஆழ்ந்த அமைதியில தான் நம்மளோட உள்ளுணர்வு, நம்மளோட ஆறாவது அறிவு ரொம்ப கூர்மையா வேலை செய்யும்னு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு.
இங்கேதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக விஷயம் மாதிரி தெரியுது. ஆனா என் மனசுல ஒரு கேள்வி வருது. இதுக்கு ஏதாவது அறிவியல் பூர்வமான விளக்கம் இருக்கா? ஏன்னா நிறைய மருத்துவர்கள் இந்த மாதிரி நடுராத்திரியில முழிக்கிறது நம்மளோட தூக்க சுழற்சியில, அதாவது ஸ்லீப் சைக்கிள்ல வர்ற ஒரு சாதாரண மாற்றம், இல்லனா மன அழுத்தத்தோட அறிகுறி, உடம்புல கார்டிசால் ஹார்மோன் அதிகமாகறதால நடக்குதுன்னு சொல்றாங்களே.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இந்த ஆதாரங்கள் அந்த அறிவியல் பக்கத்தையும் ஒதுக்கல. அது என்ன சொல்றதுன்னா, அந்த அறிவியல் விளக்கமும் உண்மைதான். அதிகாலை மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நம்ம மூளை ஒரு வித்தியாசமான நிலையில இயங்குது. நம்ம கார்ல கியர் மாத்துற மாதிரி நம்ம மூளை விழிப்பு நிலையிலிருந்து ஆழ்ந்த உறக்க நிலைக்கு மாறி மாறி போற ஒரு இடைப்பட்ட நிலையில, அதாவது தீட்டா மற்றும் டெல்டா அலைகள்ல இயங்கும். இந்த நிலை ஒரு மாதிரி பாதி கனவு பாதி விழிப்புல இருக்கிற மாதிரி. இந்த அலைகள் அதிகமா இருக்கும்போதுதான் நம்மளோட படைப்பாற்றல், அதாவது கிரியேட்டிவிட்டி உச்சத்துக்கு போகும், உள்ளுணர்வு ரொம்ப தெளிவா இருக்கும்னு அறிவியல் சொல்லுது.
ஓ, அப்போ இந்த மூளை அலைகளால தான் சில சமயம் அந்த நேரத்துல நமக்கு விசித்திரமான யோசனைகள்லாம் வருதா?
சரியா சொன்னீங்க. இது மட்டும் இல்ல, இந்த நிலை வந்து உணர்ச்சி ரீதியான குணப்படுத்துதலுக்கும், அதாவது இமோஷனல் ஹீலிங்குக்கும் ரொம்ப உகந்த நேரம். நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போன பழைய காயங்கள், சோகமான நினைவுகள், இதையெல்லாம் வெளியேற்றி நம்ம ஆழ் மனசு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற ஒரு டீஃப்ராக் பண்ணிக்கிற நேரம் இது.
ஆனா நீங்க கேட்ட அந்த முதல் கேள்விக்கு வருவோம். மருத்துவர்கள் சொல்றது சரியா இல்லையா? இந்த ஆதாரங்களோட கண்ணோட்டம் என்னன்னா, அறிவியல் எப்படி நடக்குதுன்னு விளக்குது, ஆனா ஆன்மீகம் ஏன் நடக்குதுன்னு விளக்குது. ஒரு ஃபோன் ரிங் ஆகுதுன்னா அது கூட இருக்கிற எலக்ட்ரானிக்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றது அறிவியல். ஆனா அந்த பக்கம் இருந்து யாரு கூப்பிடுறாங்க, ஏன் கூப்பிடுறாங்கன்னு சொல்றது ஆன்மீக பார்வை. அந்த மாதிரி கார்டிசோல் அதிகமாகிறது ஒரு காரணம்னாலும் பிரபஞ்சம் அந்த உயிரியல் காரணத்தையே ஒரு கருவியா பயன்படுத்தி உங்களை எழுப்புதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
வாவ், இது ஒரு முழுமையான பார்வை. அறிவியலையும் மறுக்காம அதுக்கு மேல ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்குது. சரி, அப்போ அந்த ஆன்மீக பார்வைக்கு வருவோம். அப்படி பிரபஞ்சம் நம்மளை எழுப்புதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணங்கள் என்ன? முதல் காரணம் பிரபஞ்சத்தின் அழைப்புன்னு சொல்றீங்க. கேட்கவே ரொம்ப காவியமா இருக்கு.
ஆமா, இந்த ஆதாரங்கள்ல இதுதான் மைய கருத்து. நீங்க தினமும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்துல மூணு மணிக்கு முழிக்கிறீங்கன்னா அது தற்செயல் இல்ல. பிரபஞ்சம் உங்ககிட்ட நேரடியா பேச முயற்சி பண்ணுது. இதுல ஒரு சக்தி வாய்ந்த மேற்கோளே இருக்கு. You are not alone. I'm trying to connect with you. அதாவது நீ தனியா இல்ல, நான் உங்க கூட ஒரு தொடர்பை ஏற்படுத்த முயற்சி செய்யறேன்னு பிரபஞ்சம் சொல்ற மாதிரி. இது ஏன் இப்போ நடக்கணும்னு கேட்டா, உங்களுடைய அதிர்வுகள், அதாவது உங்களுடைய உணர்ச்சி மற்றும் ஆற்றல் நிலை உயர்ந்து கொண்டிருக்குன்னு அர்த்தம்.
ஒரு நிமிஷம், அதிர்வுகள்னா என்ன? அதை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. இத ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை, ஃப்ரீக்வன்சி இருக்கும். அதே மாதிரி மனுஷங்களான நமக்கும் நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகளை பொறுத்து ஒரு ஆற்றல் அலைவரிசை இருக்கும். நாம கோவமா சோகமா இருக்கும்போது ஒரு தாழ்வான அலைவரிசையில இருப்போம். அதே சமயம் அன்பா, நன்றியோட அமைதியா இருக்கும்போது ஒரு உயர்வான அலைவரிசையில இருப்போம். நீங்க ஆன்மீக ரீதியா வளரும்போது உங்க அலைவரிசை மெல்ல மெல்ல உயருது. அப்போ பிரபஞ்சத்தோட உயர்வான அலைவரிசைகளோட அது பொருந்த ஆரம்பிக்குது. அந்த புதிய இணைப்பு தான் இந்த மூணு மணி விழிப்பு. பிரபஞ்சம் உங்களை ஒரு உயர்வான பாதைக்கு, ஒரு ஹையர் பாத்துக்கு மெதுவா கூப்பிடுற ஒரு காலிங் பெல் மாதிரி இது.
பிரபஞ்சம் நம்மள கூப்பிடுதுங்கிறது ஒரு அழகான கருத்து. இந்த அழைப்பு வெளியிலிருந்து மட்டும்தான் வருதா, இல்ல நமக்குள்ள நடக்கிற ஏதோ ஒரு மாற்றத்தையும் இது குறிக்குதா? ஒருவேளை இது நம்ம ஆன்ம சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குமோ?
மிக சரியா இணைத்தீர்கள். அதுதான் இரண்டாவது முக்கிய காரணம். ஆன்மாவின் குணமாதல், சோல் ஹீலிங். நம்ம குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த தெய்வீக நேரத்துல நம்ம ஆன்மா ஒரு ஹீலிங் மோடுக்கு போகுது. அதாவது அது தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற வேலையை செய்யுது.
பகல் நேரத்துல நம்மளோட தர்க்க அறிவு, லாஜிக்கல் மைண்ட் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். ஆனா இந்த அமைதியான நேரத்துல நம்ம ஆழ் மனசு, சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்ப திறந்த நிலையில இருக்கும். அதனால பல வருஷமா நாம சுமந்துட்டு வர்ற பழைய மனக்காயங்கள், மன அழுத்தம், எதிர்மறை நினைவுகள் எல்லாத்தையும் அது மெதுவா வெளியேற்றி தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும். ஒரு கம்ப்யூட்டர்ல தேவையில்லாத ஃபைல்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணி சிஸ்டமை சரி பண்ற மாதிரி ஒரு செயல்பாடு இது.
அப்போ சில சமயம் காரணம் இல்லாம ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி நாம உணர்ந்தா அதுக்கு இது கூட காரணமா இருக்கலாம், இல்லையா? சரி, மூன்றாவது காரணம். இது பலருக்கும் உணர்வுபூர்வமாக மிக நெருக்கமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நம்மை விட்டு பிரிந்தவர்களை பற்றியது. இந்த நேரத்தில் அவர்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்று ஆதாரம் சொல்கிறதா?
ஆமாம், இது மிகவும் மென்மையான ஒரு விஷயம். இந்த ஆதாரங்களின்படி இந்த ஆன்மீக நுழைவாயில் திறந்திருக்கும் நேரத்துல நம்மை விட்டு பிரிந்த அன்புக்குரியவர்கள் நம்ம கூட தொடர்பு கொள்ள முயற்சிக்கலாம். இத கேட்டதும் பலருக்கும் ஒரு சின்ன பயம் வரலாம். ஆனா இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லைன்னு இந்த குறிப்புகள் ரொம்ப தெளிவா சொல்லுது. அந்த தொடர்பு ஒரு பயமுறுத்தலோ எச்சரிக்கையோ இல்ல. அது முழுக்க முழுக்க அன்பு, ஒளி மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி.
அந்த தொடர்போட தன்மை எப்படி இருக்கும்? அதை நாம எப்படி உணருவோம்?
அது வந்து ஒரு மென்மையான உணர்வா இருக்கலாம். திடீர்னு ஒரு வாசனை வர்ற மாதிரி, இல்ல ஒரு குறிப்பிட்ட பாட்டு மனசுக்குள்ள ஓடுற மாதிரி, இல்ல அவங்க நம்ம பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வு வர்ற மாதிரி இருக்கலாம். இந்த ஆதாரங்கள்ல ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு பெண்மணி தன் தந்தையோட மரணத்துக்கு பிறகு பல மாசமா ரொம்ப துக்கத்துல இருந்தாங்க. ஒரு நாள் அதிகாலை மூணு மணிக்கு விழுத்த போது காரணமே இல்லாம ஒருவித அமைதியையும் அந்த அறையில லேசா ஒரு சந்தன வாசனையும் உணர்ந்தாங்களாம். அது அவங்க அப்பா அடிக்கடி பயன்படுத்துற வாசனை. நான் நல்லா இருக்கேன், கவலைப்படாத அவங்க அப்பா சொல்ற செய்தியை அதை எடுத்துக்கிட்ட பிறகு அவங்க துக்கம் மெல்ல மெல்ல குறைஞ்சதா அந்த ஆதாரம் குறிப்பிடுது. இது ஒருவித உயர் விதிர்வன் தொடர்பு. நம்மளோட உணர்திறன் அந்த நேரத்துல அதிகமா இருக்கிறதால இதை நம்மளால உணர முடியுதுன்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. பிரபஞ்சம் பேசுது, ஆன்மா குணமாகுது, அன்பானவங்க தொடர்பு கொள்றாங்கன்னு சொல்றோம், சரிதான். ஆனா இதன் மூலமா நமக்கு என்ன வகையான செய்திகள் கிடைக்குது? அந்த சிக்னலோட அர்த்தம் என்ன?
ஆமா, அதுதான் முக்கியம். வெறுமனே விழிப்பது ஒரு அறிகுறி என்றால் அந்த அறிகுறி சொல்ல வர்ற செய்தி என்னவா இருக்கும்?
உம் இந்த விழிப்பு மூலமா பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய ஏழு விதமான செய்திகளை இந்த ஆதாரங்கள் பட்டியலிடுது. அதுல சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். முதலாவது, இது ஒரு எச்சரிக்கையா இருக்கலாம். நீ தவறான பாதையில போயிட்டு இருக்க, நிறுத்துங்கிற மாதிரி ஒரு உள்மன குரல்.
ஒருவேளை நீங்க இருக்கிற வேலை, பழகுற நண்பர்கள் இல்ல உங்க பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நல்லது இல்லைன்னா பிரபஞ்சம் உங்களை உலுக்கி எழுப்பு.
ஒரு காஸ்மிக் கோர்ஸ் கரெக்ஷன் மாதிரி. தப்பான ரூட்ல போனா கூகுள் மேப் ரீரவுட்டிங் சொல்ற மாதிரி. அப்ப நல்ல செய்திகளும் வருமா?
நிச்சயமா. ரெண்டாவதா, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுங்கிற அறிகுறியா இருக்கலாம். உன் வாழ்க்கையோட திசை மாறப்போகுது, தயாராகி இருங்கிற மாதிரி ஒரு செய்தி. ஒரு புது வேலை, புது ஊர் இல்ல ஒரு புதிய உறவுக்கான தொடக்கமா இருக்கலாம். மூன்றாவதா, இது ஒரு ஆசீர்வாதத்தோட வருகையே குறிக்கலாம். ஒரு பெரிய ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு பிரபஞ்சம் உங்களுக்கு முன்கூட்டியே உணர்த்தலாம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான கருத்து, ஒளி ஊழியர்கள் அல்லது லைட் ஒர்க்கர்ஸ்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் ஒளி ஊழியர்கள், பிரபஞ்சத்திற்கு சேவை செய்ய பிறந்தவர்கள்னு ஒரு செய்தி வரலான்னு சொல்லுது. அப்படின்னா என்ன?
லைட் ஒர்க்கருங்கிறது ஒரு புதிய ஆன்மீக சிந்தனை போக்குல பயன்படுத்தப்படுற ஒரு சொல். அதாவது இந்த உலகத்துக்கு வந்து மத்தவங்களுக்கு வழிகாட்டவும் அவங்கள குணப்படுத்தவும் இந்த உலகத்துல ஒரு நேர்மறையான ஆற்றலை பரப்பவும் ஒரு சிறப்பு காரணத்தோடு பிறந்த ஆன்மாக்களை அப்படி குறிப்பிடுவாங்க. அவங்க ஒரு ஆசிரியர், மருத்துவர், கலைஞர்னு எந்த ரூபத்திலையும் இருக்கலாம். உங்களுக்கு தொடர்ந்து இந்த மூணு மணி விழிப்பு ஏற்பட்டா உனக்குன்னு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு, நீ இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கருவியா செயல்படணும்னு பிரபஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதா இருக்கலாம். ஆக இந்த அறிகுறிகள் எச்சரிக்கையா இருந்தாலும் சரி, நல்ல செய்தியா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான கட்டத்துல நீங்க இருக்கீங்கன்னு காட்டுது.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப ஆழமா அர்த்தமுள்ளதா இருக்கு. பிரபஞ்சம் கூப்பிடுது, மெசேஜ் அனுப்புது. ஆனா நடைமுறையில என்ன பண்றது? நான் மூணு மணிக்கு முடிச்சுட்டேன், இந்த தொடர்பை உணர்றேன், நான் என்ன செய்யணும்? நான் வழக்கம் போல என் போனை எடுத்து இன்ஸ்டாகிராம் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன்.
நீங்க இப்ப சொல்லதுதான் இன்னைக்கு பலரும் செய்யற முதல் தவறு. வெறுமனே விழிச்சிட்டு மறுபடியும் தூங்க முயற்சி பண்றதையோ போனை நோன்றதையோ விட அந்த தருணத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு இந்த ஆதாரங்கள் ஒரு தெளிவான செயல் திட்டத்தையே கொடுக்குது. இது ரொம்ப முக்கியம்.
அப்படியா? அது என்ன படிகள்?
ரொம்ப எளிமையான படிகள் தான். முதல்ல பதட்டப்படாம படுக்கையிலேயே இருந்தபடி ஒரு பத்து முறை நல்லா ஆழமா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுங்க. இது உங்க உடம்பையும் மனசையும் உடனே அமைதிப்படுத்தும். ரெண்டாவதா, உங்களுக்குள்ளே மெதுவா கேளுங்க, எனக்கான செய்தி என்ன? What is my message? சத்தமா சொல்லணும்னு இல்ல, மனசுக்குள்ள கேட்டா போதும். மூணாவதா, இப்படி கேட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம், வெறும் ரெண்டே நிமிஷம் முழுமையான அமைதியில இருங்க. எந்த பதிலையும் எதிர்பார்க்காதீங்க, எதையும் யோசிக்காதீங்க, சும்மா கவனிங்க.
அந்த ரெண்டு நிமிஷம் அமைதி தான் ரொம்ப கஷ்டம். மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடுமே.
அப்படி தேவையில்லாத எதிர்மறையான எண்ணங்கள் வந்தா அதுதான் நாலாவது படி. மூச்சை வெளியே விடும்போது நான் இதை விடுவிக்கிறேன், ரிலீஸ் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. அந்த எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதை கடந்து போக இது உதவும்.
மிக மிக முக்கியமான அஞ்சாவது படி நீங்க சொன்னதுதான். தொலைபேசிய பயன்படுத்தவே கூடாது. இந்த ஆதாரங்கள் இத ரொம்ப கடுமையா எச்சரிக்குது. அந்த நேரத்துல இருக்கிற நுட்பமான ஆன்மீக அதிர்வெண்களை போனோட கதிர்வீச்சும் டிஜிட்டல் சத்தமும் சிதைச்சிடும்னு சொல்லுது. ஒரு மெல்லிய ரகசியத்தை கேட்க முயற்சி பண்ணும்போது பக்கத்துல யாரோ மெகஃபோன்ல கத்துற மாதிரி அது.
இது ரொம்ப பெரிய பாடம். விழித்ததும் போனை தேடுறது ஒரு பழக்கமாவே ஆகிடுச்சு.
ஆமா. கடைசியா ஆறாவது படியா அந்த இரண்டு நிமிடம் முடிந்ததும் நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு ஒரு சின்ன நன்றி பிரார்த்தனை செய்யுங்க. இந்த எளிய செயல் உங்கள் ஆற்றல் நிலைய உடனே உயர்த்தும். இந்த படிகளை பார்க்கும்போது இது வெறுமனே விழித்திருப்பதை விட அந்த தருணத்துடன் தீவிரமாக ஈடுபடுவதற்கான ஒரு அழைப்புன்னு புரியும். நீங்க ஒரு பார்வையாளர் இல்ல, ஒரு பங்கேற்பாளர். அந்த இரண்டு நிமிட அமைதி உங்க வாழ்க்கைய மாற்றும் சக்தி கொண்டதுன்னு இந்த ஆதாரங்கள் வலியுறுத்துது.
அப்போ நாம இவ்வளவு நேரம் பேசுனதோட மொத்த சாராம்சம் என்ன? இந்த மூணு மணி அழைப்பு வெளியிலிருந்து வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அது நமக்குள்ள இருந்து வர ஒரு அழைப்பு, அப்படிதானே?
மிக சரியா தொகுத்தீங்க. உங்க ஆன்மா விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்க ஆற்றல் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்க பிரபஞ்சத்தோட உயர் அதிர்வெண்களுடன், லைட் ஃப்ரீக்வன்சியுடன் தொடர்பு கொள்ள தயாராகி விட்டீர்கள். அதற்காகத்தான் பிரபஞ்சம் உங்களை அந்த நேரத்தை எழுப்பி அந்த அமைதியான சூழலை உங்களுக்கு பரிசா கொடுக்குது. இந்த ஆதாரங்கள் ஒரு சக்தி வாய்ந்த சொற்றொடரை பயன்படுத்துது. நீங்க ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு விழித்தெழும் ஆன்மா, அவேக்கனிங் சோல்.
ம், இந்த இறுதிச் செய்தி மனசுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையும் ஒரு பொறுப்புணர்வையும் கொடுக்குது.
ஆமாம். இந்த ஆதாரங்கள் முடிக்கும்போது நீங்கள் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள், பிளெஸ்ட் சோல்ஸ் என்று சொல்லுது. ஏன்னா அவங்களால தான் தங்களுடைய வாழ்க்கை, தங்களுடைய விதி, தங்களுடைய எதிர்காலம்னு எல்லாத்தையும் மாற்றி எழுத முடியும்னு அது உறுதியா நம்புது. இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலை பெற்று அவங்களுக்கு வேண்டிய ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய அவங்களால உருவாக்க முடியும்.
ஒரு அற்புதமான பார்வை. இந்த ஆதாரம் எல்லாம் நீங்க மூணு மணிக்கு விழித்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி பேசுது. எனக்கு இப்போ ஒரு சிந்தனை ஓடுது. ஒருவேளை இதே மாதிரி உலகம் முழுவதும் பல லட்சம் பேர் ஒரே நேரத்துல விழித்துக் கொண்டிருந்தா, தனிப்பட்ட ஒருத்தரோட விழிப்புணர்ச்சிங்கிறது நாம எல்லாரும் ஒரு பகுதியா இருக்கிற ஒரு பெரிய உலகளாவிய உணர்வு மாற்றத்தோட, ஒரு குளோபல் ஷிஃப்ட் இன் கான்ஷியஸ்னஸோட முதல் அறிகுறியா இருக்குமோ? ஒரு தனி மனுஷனோட மாற்றம் ஒரு சமூக மாற்றத்தோட முதல் படியா இருக்கலாம் இல்லையா? இதை சிந்தித்து பாருங்க.